நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ வந்து வீட்டில் இருக்கிற ஒரு வேஸ்ட் அட்டைப்பெட்டியை யூஸ் பண்ணி இன்குபேட்டர் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு என்னென்ன திங்ஸ் தேவைன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு தெர்மோசெட் ஒன்று தேவை. ஸோ இந்த தெர்மோசெட்டோட இந்த சென்சார் வந்துடும். ஸோ இந்த தெர்மோசெட் வந்து எல்லா எலக்ட்ரானிக் கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். ஸோ இந்த தெர்மோசெட் ஒன்று கண்டிப்பாக தேவை. அடுத்தது இந்த மாதிரி ரெண்டு ஹோல்டர், உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஹோல்டர் வந்துட்டு ஃபிட்டாக வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு போல்டு. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி வந்து 12 வோல்ட்டு ஃபேன் ஒன்று நமக்கு தேவை. இதுவும் எல்லா எலக்ட்ரானிக் கடையிலையும் கிடைக்கும், 100 ரூபா 150 ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த ஃபேன் ஒன்று தேவை. ஸோ அதேமாதிரி ஃபீமேல் கனெக்ட் ஒன்று, மேல் கனெக்ட் ஒன்று தேவை. இது எதுக்குனாக்கா பவருக்காக தேவை. ஸோ நம்ம தெர்மோசெட்டுக்கு தேவையான பவரை கொடுக்கறதுக்கு 12 வோல்ட்டு அடாப்டர் ஒன்று. ஸோ இந்த அடாப்டர்லேயே ஒரு கனெக்டர் ஒன்று இருக்கும். ஸோ இந்த கனெக்டர் எதுக்கு அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கனெக்டர் யூஸ் பண்ணி நம்ம இந்த தெர்மோசெட்டில் பவரை கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம இதை கட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஒரு கனெக்டர் ஒன்று 10 ரூபா தான் இருக்கும். இந்த கனெக்டர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஸோ அப்புறம் ஒரு 2 மீட்டருக்கான ஒயர் தேவைப்படும். ஸோ இது எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஈஸியாக வீட்லேயே ஒரு இன்குபேட்டர் செஞ்சிடலாம். சரி, நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேனை வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது அந்த அட்டை பாக்ஸில் மிடில் பிளேஸை சூஸ் பண்ணிக்கிறோம். மிடில் பிளேஸில் ஃபேனை ஃபிட் பண்ணிவிட்டு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ரெண்டு ஹோல்டரை யூஸ் பண்ணி பல்ப் அங்கே போட்டுருவோம். ஸோ இது வந்து உங்கள்கிட்ட இருக்கிற பாக்ஸ் எந்த சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஈவனாக வந்துட்டு ரெண்டு பல்ப் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு பல்ப்பு வைக்கணுன்றது கூட அவசியம் இல்லை, ஒரு பல்ப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பெரிய அட்டை பாக்ஸாக இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டு பல்ப்பு அப்ளை பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயரிங் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரெண்டு ஹோல்டர்லேயுமே நார்மலாக ஒயரிங் தெரிஞ்சவங்களுக்கு அதை ஈஸியாக ஃபிட் பண்ணிவிடுவாங்க. அப்படி தெரியல அப்படின்னாக்கா ரெண்டு ஹோல்டரையும் ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஒரு ஹோல்டர்லேருந்து ரெண்டு அவுட் வந்து வெளில எடுத்து வச்சுக்கோங்க. இதோ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு வந்து எக்ஸ்ட்ரா வெளில எடுத்து வச்சுருங்க. நார்மலாக வந்துட்டு ஒயரிங் பண்ணுற மாதிரி தான் பண்ணிவிட்டு ஒரு ஹோல்டர்லேருந்து ரெண்டு ஒயர் மட்டும் வெளியில் எடுத்து விட்டுருங்க, அவ்வளோதான். அதில் ஒன்று வந்து தெர்மோசீட்டுக்கு போகிறது, இன்னொன்று பவர் பிளக்குக்கு போகிறது. பார்ப்போம் இது என்னென்னு. இது வந்துட்டு மேல் பின்னு. இந்த பின்னு எதுக்கு அப்படின்னாக்கா ஒரு ஃபீமேல் பின்னோட நம்ம கனெக்ட் பண்ணி டைரெக்டாக வந்து பவரை நம்ம பல்புக்கு கொண்டு போகிறதாக யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ தெர்மோசெட்டு எல்லாத்தையுமே ரெடியாக வச்சுருக்கோம், நம்ம ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம் ஒன்று ஒன்றா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒயரிங்கும் முடிச்சாச்சு, தெர்மோசெட்டும் கனெக்ட் பண்ணியாச்சு. நான் சொல்கிறேன் எப்படி அதோடைய கனெக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ இந்த தெர்மோசெட்டுக்கு வந்து P0, P1, P2, P3, P4 இந்த மாதிரி நிறையா வேல்யூஸ் இருக்குது. செட் பண்ணுறது 3 பட்டன் இருக்கும். செட்டுன்னு ஒரு button, plus button, minus button. So இந்த 3 பட்டனை யூஸ் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து டெம்பரேச்சரை செட் பண்ணிக்கலாம். இது P0லேருந்து P7, P8 வரைக்கும் இருக்குது. ஒரு சில தெர்மோசெட்டில் வந்து P6 வரைக்கும் தான் இருக்கும். எல்லாத்துக்கும் வேல்யூ ஆனால் சேமாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அது ஃபேனுக்கான ஒயரு. இதில் வந்து 2 ஒயர் எக்ஸ்ட்ரா வெளில கொடுத்துருந்தால ஒரு ஒயர் நேராக வந்து தெர்மோசெட்டுக்கு போயிருக்கு, இன்னொரு ஒயர் வந்து ப்ளக் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கு. அதாவது இது ஃபீமேல் ப்ளக் பாயிண்ட்டு. தெர்மோசெட்டில் P0 வந்து நம்மளுடைய குண்டு பல்புலேருந்து வர்ற கனெக்ஷனை P0 வைக்கணும். ஃபீமேல் பின்லேருந்து வர்ற ஒயரை P1 வைக்கிறோம். ஸோ இது பார்த்தோன்னாக்கா 12 வோல்ட்டுக்கான அடாப்டர்லேருந்து வர்ற ஒயரு. அதை வந்து நம்மளுடைய கனெக்டரில் கனெக்ட் பண்ணி தெர்மோசெட்டில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் பிளாக் கலர் ஒயரை கனெக்ட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் 12 வோல்ட்டு சாக்கெட்டில் ரெட் கலர் ஒயரை கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போது போர்டுக்கு தேவையான 12 வோல்ட்டு அங்கே போயிடும். அந்த 12 வோல்ட் எங்கே போகும் அப்படின்னா போர்டுக்கும் ஃபேனுக்கும் போகும். அப்போ ஃபேனுக்கு போகணுன்னாக்கா ஃபேனோட ஒயரையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா தெர்மோசெட்டில் உள்ள கிரவுண்ட்லேயும் 12 வோல்ட்டு சாக்கெட்லேயும் கனெக்ட் பண்ணிடுறோம். அப்படி கனெக்ட் பண்ணால் ஃபேனு 24x7ங்கிற மாதிரி எல்லா டைமும் ஃபேனு ரன்னிங்லேயே இருக்கும், தெர்மோசெட்டும் ரன்னிங்லேயே இருக்கும். அப்போ டைமிங் எதுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகும் அப்படின்னாக்கா குண்டு பல்புக்கு மட்டும்தான் அப்ளை ஆகும். அது எப்படி சென்ஸ் பண்ணுதுன்னா உள்ளே சென்சார் வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த சென்சாரை மிடில் பிளேஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எக்கு எங்கே வைக்கிறோமோ அந்த எக்குக்கு மிடில் பிளேஸில் இருந்ததுனா தான் அது நியூட்ரலைஸாக உள்ளே இருக்கக்கூடிய எல்லா பிளேஸுக்கும் கரெக்டான ஒரு டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், தெர்மோசெட் ஆன் ஆகிடுச்சு. இது 12 வோல்ட் அடாப்டர் நம்ம கனெக்ட் பண்ணிட்டாலே தெர்மோசெட் வந்து ஆன் ஆகிடும். இப்போ குண்டு பல்பு எரியல. குண்டு பல்புக்கான மேல் ஃபீமேல் பிளக்கை கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா குண்டு பல்பு எரிய ஆரம்பிச்சிடும். இந்த பாருங்கள், குண்டு பல்பு எரியுது. இதில் ஒரு பல்பு எரியல, பல்ப் ஏதோ ப்ராப்ளம், அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போது ரீப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த பல்பும் நமக்கு எரியுது. ஸோ இந்த ரெண்டு பல்புக்கும் நடுவில் நம்ம வந்து சென்சாரை வச்சிடுறோம். அப்படி வச்சா தான் வந்துட்டு எக்குக்கு நியூட்ரலைஸான எல்லா பிளேஸில் இருக்கக்கூடிய எக்குக்கும் நம்மளுக்கு கரெக்டான டெம்பரேச்சர் கிடைக்கும். இப்போது தெர்மோசெட்டு எப்போ ஆன் ஆகுதோ அப்போல்லாம் ஃபேனு ரன்னிங்லேயே இருக்கும். பல்பு மட்டும் அந்த டெம்பரேச்சர் லெவல் நம்ம என்ன செட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த லெவல் வர்ற வரைக்கும் பல்ப் ஆனில் இருக்கும். அந்த டெம்பரேச்சர் வந்து நம்ம ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக பல்ப் ஆஃப் ஆகிடும். திரும்பி ஒரு 5 வேல்யூஸ் குறைஞ்சது அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் என்ன பண்ணும் அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து கம்மியாயிடுச்சுன்னு சென்சார் சொல்லும். அந்த டைமில் தெர்மோசெட் வந்து பல்பை ஆன் பண்ணி விட்டுரும். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டு இருக்கும். நம்ம டெய்லி ஒன்ஸ், காலையில் ஒன்ஸ், நைட் ஒன்ஸ் மட்டும் முட்டையை ரொட்டேட் பண்ணி வச்சா போதும். 18 நாளில் ரொட்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அடுத்த ஒரு 3 டேஸ் வந்து ரொட்டேட் பண்ண வேண்டியதில்லை. அப்போ வந்து நம்ம வந்து அதோட ஈரப்பதத்தை மொத்தம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா பொரிப்பு திறன் நல்லாவே இருக்கும்.
ம்.
என்னுடைய பண்ணையில் நான் இந்த மாதிரியான இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணுறேன்.
37.5 வந்தோன்னா லைட்டு கட் ஆகிடும்ல?
95%க்கு மேலே பொரிப்பு திறன் இருக்கும்.
ம்.
நாம் யூஸ் பண்ணுற முட்டையோடைய குவாலிட்டியை பொறுத்து 100% இதில் பொரிப்பு திறனோட இருக்கும். ஸோ இதில் என்ன ப்ளஸ் அப்படின்னாக்கா, நாம் வெளியில் வாங்குகிற இன்குபேட்டர்லாம் 5000லேருந்து 10,000 15,000 அந்த மாதிரியான ரேஞ்சில் இருக்குது. நாம் ஒரு சின்ன பண்ணை வச்சுருக்கோம், ஒரு 10 கோழி வச்சுருக்கோம், 20 கோழி வச்சுருக்கோம்னா அதுலேருந்து வரக்கூடிய முட்டையை எடுத்து ஒரு 40 முட்டை 50 முட்டையை பொறிக்க வைக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான இன்குபேட்டரை பயன்படுத்தும் போது நமக்கு எக்கனாமிக்கலாகவும் இருக்கும், பொரிப்பு திறனும் நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இன்குபேட்டர் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு இன்குபேட்டர் வாங்கி அதில் வந்து நீங்கள் வந்து நஷ்டமாகிறத விட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அதிலே தெரிஞ்சுது.
இது உங்களுக்கு சக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் இதே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் 20,000 30,000க்கு இன்குபேட்டர் வாங்கிட்டு அதில் பொறிப்பு திறன் இல்லை அப்படின்னா, இதில் நீங்கள் கம்மியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்களே பொருள் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ரிசல்ட் இருக்கும். Thank you.